உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியம்.
முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சார், அடுத்ததாக தன்னுடைய சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கக்கூடிய கும்ப ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த பெயர்ச்சிக்கு அப்புறமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது?
அவர் எங்கெங்க சொந்த வீட்டில் தனியாக உட்காந்துருக்காரு, கூடயே போய் செவ்வாயும் சேர்த்து உட்காந்து வச்சுட்டு இருக்காரு. அதனால பயணத்துல ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கும். நான் வந்து என் ஃப்ரெண்டு சொன்னான், சார் நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், நாலு பேர் சேர்ந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு சொன்னாங்க. வேற்றுமொழி இனத்தவன் மதத்தவன், அவன் சொன்னான் இவன் சொன்னான், வேணா வேணாம், உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்க. ஒரு ரெண்டு வருஷம் உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்க. படிக்கணுமா படிங்க, இல்லை ஊரை விட்டு போகணுன்றீங்களா தயவு செஞ்சு முதல்ல கிளம்புங்க. வெளிநாடு போகலாமா போகலாம், வெளி மாநிலம் போகலாமா போகலாம், படிக்கிறதுக்கு போகலாமா போகலாம், வேலைக்கு போகலாமா போகலாம். ஆனால் சொந்த தொழில் செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எது சரின்னு நினைக்கிறீங்களோ அது சரியில்லை. யார் இரவுல பலம், யார் பகல்ல பலம்னு இருக்கான். இரவு பலமும் பகல் பலமும் இருவரும் சேர்ந்து ஒரு வீட்டில். ஆகவே மிக கவனமாக பயணத்தை நீங்கள் செய்யணும். சார் டிரைவரை போட்டு நான் போகலாமா சார்? வேணாம் சார், ஒன்பது மணி ஆச்சுன்னா எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கேயே தங்கிடுங்க. இந்த காலகட்டத்தில் நான் அடுத்தவனை நம்பணுங்கிறத விட உங்கள் உழைப்பை நீங்கள் நம்புங்க, உங்கள் படிப்பை நீங்கள் நம்புங்க. அது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், திருமண வாழ்க்கையில முடிந்த வரைக்கும் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. தங்க யானையை காட்டி இது கருப்பு யானைன்னு சொன்னா ஆமான்னு ஒத்துங்க. அதை விட்டுட்டு அது தங்க யானைன்னு பேசாதீங்க. ஏன்னா ஆர்குமெண்ட்ல வந்து நீங்க ஜெயிக்கணுங்கிறத விட வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஆண்டுல வாய் மூடி போனால் வெற்றி உங்கள் பக்கம். வாழ்க வளமுடன். All the best.
தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் எப்படி இருக்கும்? ஏன்னா சனி தான் வந்து ஒருவருடைய தொழில் முன்னேற்றத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் அங்கேயே இருக்காரு. எப்படி இருக்க போகுது கும்பராசி லக்னக்காரங்களுக்கு?
கும்பராசிக்கு பொதுவாகவே இந்த கும்பம் கோபுரத்தின் மீது இருக்கக்கூடிய கலசம், ஒரு நம்ம கையெடுத்து கும்பிட வேண்டிய இடத்துல இருக்குது அந்த கலசம் இல்லைங்களா? அவ வாழ்க்கையில பல பேர் வந்து நம்மளை வந்து மிகப்பெரிய நிலைமையில் இருக்கிறவங்க கும்பராசிக்காரங்க இருக்காங்க. கும்பராசிக்காரர்களுடைய அறிவுரை வாழ்க்கையில நம்மளை உயர்த்திடும். அது என்ன ஒரு விஷயம் அவங்கள்ட்ட சிக்கல் நிக்குதுன்னா, நல்லா தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு கோபம் வந்துடும். அந்த கோபத்துல அவங்க விடக்கூடிய வார்த்தை இருக்கு பாருங்க, வார்த்தையை கொட்டிடுவாங்க, திருப்பி அள்ள முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்திடுவாங்க. அதை தவிர்த்துட்டாங்கன்னா கும்பராசிக்காரங்க பெரிய ஆட்களா வாழ்க்கையில வரலாம். இப்போ இந்த சனி செவ்வாய் உட்கார்ந்துருச்சு பாருங்க. சனி வந்து மூலத்திரிகோணம் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, கும்பம் தான் மூலத்திரிகோணம். அதுல செவ்வாய் பத்தாம் இடத்து அதிபதி சேர்ந்துட்டாருங்கும் போது நல்ல வேலை வாய்ப்பு இந்த ஆண்டு கிடைக்குமா.
ஆனா வேலை ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா, அவங்க நிலைமை என்ன? அங்க ஒரு முரண்பாடு, ஒரு வேலையில நெருக்கடி இருக்கத்தான் செய்யும் இந்த வருஷம். அப்ப என்ன இருந்தாலும் இந்த ரெண்டு வருஷம் வேலையை அப்படி சமாளிச்சு கொண்டு போகணுமே தவிர எனக்கு இந்த வேலையில வந்து நான் நினைச்சபடி இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது, அனுசரிச்சு போகணும். ஐயா ரொம்ப அழகா சொன்னாங்க, நீங்க வந்து ராத்திரி நேரத்துல வெளியே டிராவல் பண்ணும்போது கவனமா இருங்கன்னு. இப்ப இவங்க பேசுற பேச்சுல கூட அப்படித்தான், பகல்ல பக்கம் பார்த்து பேசு, ராத்திரி அதுவும் பேசாதீங்கன்னு சொன்னாங்கல்ல, அது இவங்களுக்கு தாமா இந்த வருஷம், அதை கடைபிடிச்சிடணும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல புதன் உட்கார்ந்தாரு. அந்த புதன் இவங்களுக்கு பஞ்சமாதிபதி. இவங்க பல பேர் இந்த ஆண்டு புதுசா தொழில் துவங்க போறாங்க. ஏழரை சனி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க, தைரியமா தொழில் துவங்குவாங்க. அப்படி தொழில் துவங்கும் போது இவங்க கொடுக்கக்கூடிய அந்த உறுதிமொழிகள் இல்ல இவங்க இடக்கூடிய கையெழுத்து இதுல இருக்கு பாருங்க, எச்சரிக்கையா இருக்கணும். அதுல கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் போதும், பெரிய வெற்றிகளை ஈட்டலாம். சுக்கிரன் உட்கார்ந்துட்டு அந்த தனஸ்தானத்துல, அப்போ இவங்களுக்கு வந்து நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. அப்போ குருவுடைய பார்வை வேற இவங்க உத்தியோகஸ்தானத்து மேல அமையுது, நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிடும், நல்ல முன்னேற்றங்கள் இவங்களுக்கு உண்டு. ஆக ஒரு நல்ல பிசினஸ் விஷயத்திலையும் வளர்ச்சி இருக்கு, வேலை வாய்ப்பும் நல்லா கிடைக்குது. ஐயா ரொம்ப அழகா சொன்னாங்க, வாழ்க்கையில உயர்ந்த ஆயுதம் இது மௌனம். அந்த மௌனத்தை இவங்க கடைபிடிச்சா இவங்களை ஜெயிக்க முடியாது. இந்த காலகட்டத்துல இவங்க என்ன பண்ணலாம், யாரை கும்பிட்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லாம நல்லா இருக்கும்னா கால பைரவர். கால பைரவர் வழிபாட்டை இவங்க செய்துக்கிட்டே வரணும், மிகப்பெரிய வெற்றிகளை பெறலாம்.
அருமை, அருமையா சொல்லியிருக்கீங்க சார். இப்ப வந்து கல்வித்துறை, கல்வித்துறை சார்ந்த விஷயங்கள், ஸ்டூடெண்ட்ஸுக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் துறை, இப்படி எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து கும்ப ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்க போகுது?
பொதுவா நான்காம் இடத்துக்கு இப்போ நமக்கு இந்த குரோதி வருஷம் பிறந்து குரு மாறுறார், பதினெட்டு நாள்ல மாறிடுறார். அப்ப நான்காம் இடம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த இடம் இல்லை அப்படின்னு நமக்கு பிரமாணம் சொல்றது. ஆனா ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி இவங்களால கண்டிப்பான முறையில ஜெயிக்க முடியும். இன்னொன்னு வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஓகே, நான் வந்து குடும்பத்துல இருந்தேன்னா ஜென்மசனி போயின்னு இருக்கிறதுனால நான் வந்து குடும்பத்துல மாதிரி இருக்கலாம், போய் ஹாஸ்டல்ல போய் படிக்கலாமா? தாராளமான முறையில படிக்கலாம். அண்ணன் சொன்ன மாதிரி ஒன்னே ஒண்ணுதான், படிப்புல மட்டும் கவனம் செலுத்தணும். ஏன்னா எப்போதுமே ஜென்ம சனி நடக்கும்போது என்ன பண்ணா நம்மளுடைய சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடை ரொம்ப கவனமா நாம வந்து கையாளணும். இந்த அஷ்டமத்து சனி நடக்கும் போதும் ஜென்ம சனி நடக்கும் போதும் சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாட்டை விட்டு கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையிலேருந்து வாழ்க்கை ஃபுல்லா அது நம்மளை தொடர்ந்து வரும், அதுலேருந்து வெளியில வரவே முடியாது. ஸோ இதுல மாணக்கர்களுக்கு நம்ம முக்கியமா சொல்ல வேண்டியது சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகமான கவனம், சிரத்தை என்பதும் முக்கியம்.
ஸோ டைவர்ஷன் இல்லாம ஒரே விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி ஒழுங்கா இருந்தாலே ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
கண்டிப்பா.
கும்ப ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் குரோதி வருடம் என்ன ஒரே ஒரு பெயர்ச்சி தான் இருக்கு. ஸோ எப்படி இருக்க போகுது? அதுவும் தொட்டெடுத்து உடனே வர்றதுனால அவங்களுக்கு இந்த வருடம் பூரா எப்படி இருக்க போகுது?
ஓகே, நல்ல ஒரு கேள்வி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்களுடைய முக்கியமான ஒரு குணாதிசயம் குறை கண்டுபிடிக்கக்கூடிய குணாதிசயம். சாதாரணமாகவே குறை கண்டுபிடிக்க குணாதிசயம் இருக்கும். சனி மேல உட்காந்துட்டா என்ன ஆகும்? நல்லா இருக்கிறவங்க கூட சனி மேல, சனினா என்னது?
குறை மட்டுமே சொல்லுவாங்க.
நேரோ மைண்டட்னஸை கொடுக்கக்கூடிய கிரகம், குறுகிய மனப்பான்மை, எல்லா விதமான தவறான எதிர்மறையான எண்ணங்களை தரக்கூடியதான் சனியுடைய பாத்தியம். அவர் செய்யக்கூடியதே அதுதான். அவரை போய் நல்லதெல்லாம் செய்ய எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதை வந்து ராசியா இருந்தாலும் கூட, தன்னுடைய ராசியில மூலத்திரிகோண ஸ்தானம் அடைந்தாலும் கூட இதெல்லாம் செய்வாரு. இப்ப கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வெகுவா பார்க்கக்கூடியது இதுதான், இந்த குறை சொல்லக்கூடிய மனப்பான்மை. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை குரு பார்வை வருது. ராசியிலேயே ஏழரை சனியா உட்கார்ந்துருக்காரு. இப்ப என்னன்னா, சனி வந்து மேல உட்காந்துட்டாருன்னு சொன்னாலே முதல்ல மைண்டு கெட்டு போயிடும், தேவையில்லாத எண்ணங்கள்லாம் வரும். சாதாரணமாவே தேவையில்லாத எண்ணங்கள் இருக்கும்போது இன்னும் சனியுடைய தாக்கம் அதிகமாகும் போது இன்னும் அதிகப்படியான நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப கும்பராசிக்காரர்கள் வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, சனி என்ன பண்ணுவாரு? நீங்க சனி பகவான் ஆழமா படிச்சீங்கன்னு சொன்னா கிரகத்தை ஒவ்வொரு கிரகமும் ஆழமா படிக்கணும். அது என்ன நடக்கும் மனிதனுடைய வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும்னா, சனி பகவானை பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணுவாருன்னா, புதிய முயற்சிகளை கால் எடுத்து நீங்க வச்சீங்கன்னா முட்டியை பேத்துருவாரு. ஸோ நீங்க புதிய முயற்சிகளை எடுக்கும் போது தான் உங்களுக்கு ஆபத்து வரும். நீங்க ஒரு ரூம்லேயே கதவு சாத்திட்டு உட்காந்தீங்கன்னா அதை விட தண்டனை இல்லை இல்லையா? அதனால அவர் விட்டுருவார், உங்களை ஸ்பேர் பண்ணிடுவார். நீங்க தான் எதுக்குமே ஒர்த் இல்லையா, அப்புறம் உங்களை போய் எதுக்கு அவர் டிஸ்டர்ப் பண்ணுவார்? ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது தான் அவருடைய தாக்குதல் வந்து அதிகமா இருக்கும். அந்த அளவுல கும்பராசி நேயர்கள் புதிய முயற்சிகளை ஜென்ம சனி நடக்கும் போது ரொம்ப கம்பல்சிவா இருக்கும். அதோ இதை பண்ணணும், இதை சாதிக்கணும், இதை பண்ணணும், இப்ப இதை பண்ணவே கூடாது, தொடவே கூடாது, அது தொட்டிங்கன்னு சொன்னா ப்ராப்ளம் ஆயிடும். அப்போ அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். புதிய முயற்சிகளை தவிர்த்தாலே கும்பராசி நிம்மதியா இருக்கலாம்.
அருமையா சொல்லியிருக்கீங்க. கும்ப ராசி லக்னக்காரங்கள் அமைதியா இருக்கணும், புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்லி எல்லா துறைக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும்னு அழகான கணிப்பு வந்திருக்கு.